Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் ARUNAN பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? எஸ், கண்டிப்பாக என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ இதற்கப்புறம் நம்மளோட குரூப் 4க்கு அல்டிமேட்டான நிறைய விஷயங்கள் அப்படின்றது பார்த்தா இதுக்கப்புறம் ரெகுலராக பார்க்க போறோம். ஓகே, நம்மளோட லட்சியம் 2026 குரூப் 4க்கான ஓகே ஒரு பேஸ்மெண்ட் வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நேற்று வந்து நம்மளோட லட்சியம் ஓகே குரூப் 4க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச்க்கான ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ அப்படின்றத நான் கொடுத்திருந்தேன். இதுக்கப்புறம் ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொரு டாபிக்குமே பார்த்தீங்கன்னா where to study, how to study and reference book, at the same time பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் வந்து ஸ்கோர் பண்றது எப்படி அப்படின்ற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போறேன். சரிங்களா? So first of all okay, so உங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஓகே, 2025 ஓகே நல்லபடியா ஓகே நம்மளால எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா நல்ல அட்டம்ப்ட் வந்து குரூப் 1, குரூப் 2, குரூப் 4ல கொடுக்க முடியுமோ அனைவருக்கும் ஒரு ஓகே வாழ்த்துக்கள் வந்து நான் சொல்லிக்கிறேன். ஓகே, கண்டிப்பா நல்லா உட்காந்து நம்ம வந்து படிச்சிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் எஃபர்ட் போட்டு நம்மளோட ஓகே என்ன சொல்றோம் அவுட்புட் வந்து கொடுத்துருக்கோம். ஓகே, அதுல நிறைய அவுட்புட் பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்ஸா வந்திருக்கு. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு பார்டர்ல போயிட்டு நம்ம வந்து பின்னாடி வந்துட்டோம். சரிங்களா? ஸோ அதை நினைச்சு தயவு செஞ்சு சொல்றேன், ஓகே பின்னாடி வந்து மனம் தளர்ந்துடாதீங்க. ஓகே, இதற்கப்புறம் உங்களோட பயிற்சியை இன்னும் பார்த்தீங்கன்னா வீரியமா நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? அது மட்டும் உங்களோட மைண்ட்ல வந்து எப்பயுமே வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து வயசு இருக்கு. ஓகே, ஸோ நம்ம படிக்கணுன்ற ஒரு கெப்பாசிட்டி இருக்கிற வரையும் இந்த வயசுலாம் ஒரு பிரச்சனையே இல்லை. ஓகே, அதுவும் குரூப் 4 பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டும் பெருசாக கிடையாது அப்படின்றதால பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஓகே நம்ம எல்லாருக்குமே பண்ணா ஒரு நல்ல வாய்ப்பா பார்த்தா இந்த 2026 அப்படின்றது இருக்க போகுதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுப்பா. சரிங்களா? ஸோ என்னை பத்தி மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும், பட் இருந்தாலும் சொல்லிக்கிறேன். என்னோட பேர் ARUNAN. ஓகே, Adda247ல ஒரு 3.5 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து history, INM and Tamil Nadu history அப்படின்ற 3 டாபிக் அப்படின்றது எடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரியில எப்படி படிக்கிறது, அதே மாதிரி இதற்கான வேர் டு ஸ்டடி நம்ம பள்ளிப்பாட புத்தகத்தில் என்னென்ன இருக்கு, அதே மாதிரி நம்மளோட ஓகே அதர் சோர்சஸ், அதே மாதிரி நம்மளோட ஓகே ரெஃபரன்ஸ் மெட்டீரியல்ஸ்லாம் என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஓகே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு போகிறோம். சரிங்களா? எஸ், ஓகேப்பா. ஸோ அதற்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்டாக வரும். அதே மாதிரி டிசம்பர்ல நம்ம எல்லாமே எதிர்பார்க்குற மாதிரி ஆனுவல் பிளானர் அப்படின்றது ஓகே வரப்போகுது. ஓகே, ஸோ அதனால அதற்கு முன்னாடியே எந்த அளவுக்கு ஓகே எக்ஸாமினேஷனுக்கு வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு உட்காந்துருக்கோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சிலபஸ் வந்து நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியும். சரிங்களா? இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா யூனிட் 3, அதாவது பண்ணா history, culture of India and Indian national மூவ்மெண்ட்ல இருந்து எத்தனை கேள்வி வந்து குரூப் 4ல கேட்க போறாங்கன்னா 10 கேள்விகள் அப்படின்றது கேட்க போறாங்க. சரிங்களா? ஸோ 10 கேள்விகள் அப்படின்றது இருக்க போது. ஸோ இதை ஃபர்ஸ்ட் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி, கல்ச்சர் ஆஃப் இந்தியா அப்படின்றது ஒரு டாபிக் பா. சரிங்களா? இந்திய வரலாறுன்றது ஒரு டாபிக். அதே மாதிரி பார்த்தா இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அப்படின்றது ஒரு டாபிக். சரிங்களா? அப்போ 10 கொஸ்டின் நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஒரு 6 கொஸ்டின் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹிஸ்டரியில கேட்கலாம், ஒரு 4 கொஸ்டின் அப்படின்றது ஐஎன் நம்ம கேட்கலாம். அப்படி இல்லையா ஒரு 4 கொஸ்டின் அப்படின்றது ஹிஸ்டரியில கேட்கலாம், 6 கொஸ்டின் அப்படின்றது ஐஎன் நம்ம கேட்கலாம். ஓகே, மாறி மாறி தான் இருக்கும். ஓகே, ஸோ அப்போ 10 கொஸ்டின் அப்படின்றது இந்த ஒரு வகையில தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, இந்த ஹிஸ்டரி பொறுத்த அளவுக்கு ஓகே ரெண்டு இருக்கு. என்னன்னா ancient history and then medieval history அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அப்போ இந்த இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் எதுல வந்துடும் அப்படின்னு சொல்லிப்போனா நம்மளோட மாடர்ன் ஹிஸ்டரி அல்லது மாடர்ன் இந்தியாக்குள்ள வந்துடும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஓகே சிலபஸ் எப்படி டீகோட் பண்ணணும் ஓகே அப்படின்றத தெளிவா நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ ஓகே கொடுத்துருக்க டாபிக்கை ஏன்ஷியன்ட் மிடிவல் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்டரி மூணா பிரிப்போம். இல்ல ஏன்ஷியன்ட் மிடிவல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியால வந்துடும். ஸோ மாடர்ன் ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அப்படின்ற ஒரு தலைப்பு வந்துடும். சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் நம்மளோட சிலபஸ் தகுந்த மாதிரி நம்ம வந்து பிரிச்சுக்கலாமே. ஸோ சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்க ஸ்டார்ட் ஆகுது என்னது? Indus Valley civilization, Guptas, Delhi Sultanates, Mughals, okay, Marathas, South Indian history. Okay, அப்போ ஃபர்ஸ்ட் லைன் இருக்கு தெரியுங்களா? இந்த முதல் லைன் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி. ஓகே, அப்ப பாருங்க 1 2 3 4 5 6, ஆறே ஆறு டாபிக் தான்ப்பா. ஓகே, ஒரு டாபிக் ஒரு கொஸ்டின் நீங்க வச்சுக்கிட்டாலுமே 6 டாபிக் 6 கொஸ்டின் முடிஞ்சு, அவ்வளவுதான். ஓகே, அப்போ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், அதே மாதிரி பார்த்தா சவுத் இந்தியன் ஹிஸ்டரி. ஈவன் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட என்ன கிடையாது அப்படின்னு பண்ணா விஜயநகர பாமினி கிடையாது. நம்ம குரூப் 1க்கு வந்து விஜயநகர பேரரசு பாமினி சுல்தானியம் இருக்கு. குரூப் 2க்கு சிலபஸ்ல இருக்கு. ஆனா குரூப் 4க்கு பார்த்தா விஜயநகரம் கிடையாது. அப்ப நம்ம அதை படிக்க தேவையில்ல. அப்ப இதுல இருந்தா பாத்தீங்கன்னா நமக்கான கேள்விகள் கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் இப்படிதான் நீங்க வந்து பிரிச்சுக்கணும். குரூப் 1க்கும் குரூப் 4க்கும் என்ன வித்தியாசம்? ஓகே, அதுல அங்க கேட்டுக்காங்க, இதுல கேட்கலாம், அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகேப்பா, அப்ப ஹிஸ்டரியில இருந்து நம்மளுக்கு வந்து தெளிவா தெரிஞ்சிச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஓகே ஐஎன்எம்ல பார்க்க போறோம். ஐஎன்எம் பொறுத்த அளவுக்கு என்ன சார் இது ஹிஸ்டரி வந்து தம்மா துண்டு கொடுத்துட்டு ஐஎன்எம் இவ்வளவு பெருசு கொடுத்துருக்காங்கன்னு யாரும் ஓகே வரி பண்ணாதீங்க. இந்த நேஷனல் லீடர்ஸ் தான் அவ்வளவு பெருசு இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க நேஷனல் ரெனசன்ஸ். ஓகே, அடுத்தது early uprising against British rule ரெண்டாவது டாபிக். மூணாவது இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். ஓகே, மூணாவது டாபிக். அடுத்து எமர்ஜென்சி ஆஃப் லீடர்ஸ். ஓகே, இந்த லீடர்ஸ்குள்ள தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், பகத்சிங், பாரதியார், வ.உ. சிதம்பரனார், தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாகூர், காமராஜர், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அண்டு அதர்ஸ். இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. என்ன இதோட நம்ம வந்து படிச்சிடலாமா சார்? இங்க இருக்கக்கூடிய பிரபலங்கள் மட்டும் படிச்சா போதுமான கிடையாது. அவன் அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தால எல்லா சுதந்திர போராட்ட வீரரும் நம்ம வந்து படிக்கணும். ஆனா எஸ்பெஷலி இங்க இருக்கவங்க வந்து கேள்விகள் அப்படின்றது அதிகமா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 3 லைன் பாத்தீங்கன்னா தலைவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த தலைவர்கள் பத்தி நம்ம என்ன பண்ணோம், அவங்களோட போர்ட்போலியோ என்னன்றது தெரிஞ்சுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க நேஷனல் லீடர்ஸ், அதாவது நம்மளோட தேசிய தலைவர்கள் பத்தி படிக்கணும். Different mode of agitation and Tamil Nadu movements, அதான் பண்ணா தமிழ்நாடு சார்பா பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான போராட்டங்கள் நடந்துச்சு அப்படின்றத பார்க்க போறோம். Characteristics of Indian culture, unity in diversity, race, language, custom, India as a secular state. Okay, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே நார்மல் டாபிக் தான். சரிங்களா? அப்ப இதுதான் பார்த்தீங்கன்னா டீகோட் பண்ணா உங்களுக்கு வந்து ஹிஸ்டரி அண்ட் ஐஎன்எம். இதை நம்ம எங்க மெயின் சோர்சஸ் அப்படின்றது எங்க சார் இருக்கு அப்படின்னா மெயின் சோர்சஸ் அப்படின்றது நம்மளோட பள்ளிப்பாட புத்தகத்துல தான் பாருங்க. ஓகே, மெயின் சோர்சஸ் அப்படின்றது பள்ளிப்பாட புத்தகம். நான் இப்பயும் சொல்றேன் சார், இல்லை சார் TNPSC pattern தான் மாத்திட்டாங்களா சார், அவங்க வந்து எங்கெங்கேருந்தோ கேட்கறாங்க சார். கேட்கட்டும், பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், இதை எல்லாத்தையுமே படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணலாம் அதர் மெட்டீரியல் வந்து ஐயோ அது படிக்கணும் இது படிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா பிரைமரி சோர்சஸே நம்ம வந்து படிக்காம நான் அந்த புக்கு படிக்கணுமா, இந்த ஆத்தர் படிக்கணுமா, இந்த இண்டிவிஜுவல் ஆத்தர் புக் படிக்கலாமான்னா படிக்கலாம், தப்பே கிடையாது. பட் ஆனா ஓகே, the major source அதற்கான பேஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா இதுதான். ஒரு பில்டிங் நம்ம எவ்வளவு வேணா அழகா கட்டிடலாம். ஓகே, மேல இருந்து பாக்குறப்ப தூரத்துல இருந்து பாக்குறப்ப அவ்வளவு அழகா தெரியும். ஆனா அதோட பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா தான் அந்த பில்டிங் அப்படின்னு நிலைச்சு நிற்கும். அதே தான் நான் சொல்றேன், என்னதான் நீங்க வந்து இண்டிவிஜுவல் ஆத்தர்ஸ் ஓகே அவங்க புக்கு இவங்க புக்குன்னு சொல்லிட்டு வாங்கி படிச்சாலுமே நம்ம பள்ளிப்பாட புத்தகம் இருக்கு தெரியல, அதுதான் உங்களுக்கான பேஸ்மெண்ட். அப்போ அதை நீங்க என்ன பண்ணணும், ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங் பண்ணணும். அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்களுக்கு தெளிவா வந்து ஒவ்வொரு டாபிக்கும் நம்ம பள்ளிப்பாட புத்தகத்துல எங்க இருக்குன்றது தெளிவா நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இங்க ஃபர்ஸ்ட் டாபிக்கே நம்ம என்ன கொடுத்துருக்கோம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு இருக்கு. ஓகே, சிந்துவெளி நாகரிகம் பொறுத்த அளவுக்கு 4 புத்தகம் இருக்குப்பா. ஒன்னு பார்த்தீங்கன்னா 6th okay, so நம்மளுக்கு வந்து சிந்துவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு. அடுத்த 9th புக்ல பார்த்தீங்கன்னா பண்டைய நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு 4 நாகரிகம் இருக்கு. அதுல இரண்டாவது நாகரிகமா பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு. அதை வந்து நம்ம வந்து படிக்கணும். ஓகே, மூணாவது பார்த்தீங்கன்னா பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம். அப்ப இந்த சிந்து நாகரிகத்தை நம்ம என்ன பண்ணா படிக்கணும். ஸோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா 11th ethics book. இந்த எத்திக்ஸ் புக் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா, ஓகே, ஒரு கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் நல்லா கொடுத்துருப்பாங்க. ஓகே, நிறைய படங்களோட கொடுத்துருவாங்க, படிக்கிறதுக்கே சூப்பரா இருக்கும் இந்த புக்கு. சரிங்களா? 1 2 3 4 இந்த 4 புத்தகம். ஓகே, பிளஸ் நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஓகே, இதை மட்டும் நீங்க படிச்சீங்க அப்படின்னாலே சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால அட்டன் பண்ண முடியும். புரியுதுங்களா? இரண்டாவது குப்தர்கள் பொறுத்தளவுக்கு 6th term 3ல பேரரசுகளின் காலம், குப்தர்கள் மற்றும் வர்தனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதுல குப்தாஸ் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு. அடுத்து 11thல வரலாறுல பார்த்தா குப்தர்கள் அப்படின்ற ஒரு டாபிக் அப்படின்றது இருக்கு. அடுத்தது +2 எத்திக்ஸ் புக் பாருங்க, நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓகே, இதுல இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை. அப்ப பேரரசுகள்னா என்னது? நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செய்த சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். புரியுதுங்களா? சோ இந்த மாதிரி பண்ணா குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஓகே இனத்தவர் மதத்தவர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவை வந்து ஓகே ரூல் பண்ணிருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா இந்த குப்தாஸ் அப்படின்றவங்க என்னென்ன பண்பாடுலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க, என்னென்ன கொடைகளை வந்து அழிச்சிட்டு போயிருக்காங்க. ஏன் இப்ப ஜீரோன்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் தெரியுங்களா? இந்த ஜீரோ வந்து அறிமுகப்படுத்துறது யாரு? குப்தர்கள் தான். அவங்க வந்து இந்தியாவுக்கு தந்த ஒரு கொடையா கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்ப அவங்க என்னென்ன மாதிரியான ஓகே இலக்கண இலக்கியங்கள் படைச்சிருக்காங்க, அதே மாதிரி இவங்க இந்தியாவுக்காக என்னென்ன பண்ணிருக்காங்கன்ற எல்லா விஷயமும் நம்ம வந்து இந்த குப்தர்களை தெரிஞ்சுக்கோம். ஸோ அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள் பொறுத்தளவுக்கு 7th 11th +2. இங்க பாருங்க, இந்திய பண்பாட்டின் பேரரசுகளின் கொடை. அப்ப எல்லா அரசுகளும் டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எத்திக்ஸ் புக்ல வந்துடுறாங்கப்பா. அப்போ எத்திக்ஸ் புக் அப்படின்றது பார்த்தா ஒரு மெயின் சோர்சஸா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து மேஜர் ரோலா பிளே பண்ணுது. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, முகலாயர்கள் 7thல முகலாய பேரரசு இருக்கு, 11thல முகலாய பேரரசு இருக்கு, +2 எத்திக்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி மராத்தியர்கள், விஜயநகர பாமினி. இந்த விஜயநகர பாமினி நம்ம சிலபஸ்ல கிடையாது. பட் ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ரெண்டே ரெண்டு தான் பாருங்க. ஓகே, 7th book 11th book தான் இருக்கு. ஓகே, படிச்சு விட்டு போவோமே. ஏன்னா நம்ம வந்து குரூப் 4 மட்டும் அட்டன் பண்ணலையே, குரூப் 2 நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி குரூப் 1க்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஒரு டாபிக் தான் நான் படிச்சு விட்டு போவோமே, இதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு மணி நேரம் உட்காந்தா போதும், சூப்பராக படிச்சு முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான். அடுத்து பாருங்க, சவுத் இந்தியா ஹிஸ்டரி தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசுப்பா. ஓகே, இங்க பாருங்க, 6thல வந்து தென்னிந்திய அரசுகள் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு. 7thல தென்னிந்திய புதிய அரசுகளும் பிற்கால சோழர்களும் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்கு. 11thல பார்த்தீங்கன்னா வரலாறு மற்றும் சமுதாய உருவாக்கம் அப்படின்னு இருக்கு. அடுத்த 11th வரலாறு பார்த்தீங்கன்னா பண்பாட்டு வளர்ச்சின்னு இருக்கு. அடுத்த 11th வரலாறு பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும். ஓகே, இது எல்லாமே நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரா முடிச்சிடலாம்ப்பா. சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 7th யூனிட்டா இருக்கு. அடுத்த பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம பார்த்தோம் தெரியுங்களா, தேசியத்தின் மறுமலர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஐஎன்எம்ல பாருங்க. ஓகே, 10வது புக்ல 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், 11வது புக்ல நவீனத்தை நோக்கி அப்படின்ற ஒரு யூனிட்டை நீங்க தெளிவா படிச்சிட்டாலே போதுமானது. அடுத்தது early revolt against British rule. 10வது ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். அதே 10வது காலனியத்துக்கு எதிராக தோற்றமும் தேசியத்தின் எழுச்சியும். 11வது புத்தகம் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள். 11வது புத்தகம் ஆங்கிலேய ஆட்சியின் விளைவுகள். ஓகே, இது இல்லாம பார்த்தீங்கன்னா நம்ம 8th book. Okay, 8th புக்ல ஒரு டாபிக் இருக்கு. என்ன டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு போனா மக்கள் புரட்சி. ஓகே, மக்கள் புரட்சி அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு. இதுவுமே நீங்க வந்து படிச்சுக்கணும்பா. இதை படிச்சுட்டா கம்ப்ளீட்டா நம்ம என்ன பண்ணிடலாம், இயர்லி ரிவோல்ட்டை வந்து முடிச்சிடலாம். ஓகே, இது இல்லாம பார்த்தா இந்திய தேசிய காங்கிரஸ் பத்தி 10th +2, actually +2 book இருக்கு தெரியுங்களா? அந்த +2 புக்கை நீங்க கரைச்சு குடிச்சிட்டீங்க அப்படின்னா ஓகே, ஐஎன்எம்ல சீரியஸ்லி சொல்றேன் 80% வந்து நீங்க வந்து கம்ப்ளீட் பண்றீங்க. ஒரு புக்கை நீங்க படிச்சு முடிச்சிட்டா போதும். ஓகே, நான் வந்து குரூப் 4க்கு பேசிட்டு இருக்கேன். ஓகே, ஒரு புக்கை நீங்க படிச்சு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 80% ஆஃப் கண்டென்ட் வந்து you have to completed. Okay, நீங்க வந்து முடிச்சிட்டீங்க அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். சரிங்களா? குறிப்பா இந்த யூனிட் எல்லாமே ஓகேப்பா. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தா ஓகே, விடுதலை போராட்டத்தில் பல்வேறு நிலைகள் மற்றும் அகிம்சை முறையில் வளர்ச்சி மற்றும் புரட்சிகரவாத இயக்கங்கள். ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து படிக்க வேண்டியது. அதான் பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ தேசிய தலைவர்கள் கீழே ஒரு ரெண்டு டாபிக் கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? இங்க இருக்கு தெரியுங்களா? Okay, national leaders, different modes of the agitation of Tamil Nadu, அதே மாதிரி லாங்குவேஜ், ரேஸ், இந்தியன் கல்ச்சர் இருக்கு தெரியுங்களா? ஸோ அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்துடும். ஓகே, வகுப்புவாதம் மற்றும் பிரிவினை. ஓகே, ஸோ இந்த ரெண்டு யூனிட் வந்து நீங்க என்ன பண்ணணும், படிக்கணும்.
ஓகேங்களா? எஸ், அடுத்து பாருங்க, இங்க பாருங்க. எஸ், வேற்றுமையில் ஒற்றுமை, இந்திய பண்பாட்டின் இயல்புகள்லாம் சொல்லியிருக்கோம் தெரியுங்களா? ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா WHERE TO STUDY அப்படின்றது பக்காவா நம்ம வந்து கொடுத்துருக்கோம்பா. ஸோ இந்த ப்ராப்பரான ஒரு ஷெடியூல் மெத்தட்ல தான் பார்த்தீங்கன்னா நமக்கான கிளாஸஸ்மே இருக்க போகுது. ஓகே, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஓகே உங்களுக்கு வந்து யூடியூப்ல வந்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது நவம்பர்ல இருந்து நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ அதாவது இதற்கப்புறம் நம்மளோட Adda247ல ஓகே குரூப் 4 சார்ந்து ஓகே குரூப் 4 2026 குறிப்பா நம்மளோட நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா இலட்சியம். இந்த நேம்ல இருந்து எந்த ஒரு சீரியஸ் நம்ம டெஸ்ட் சீரியஸா இருக்கட்டும், அதே மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் ஃபார் யூடியூபா இருக்கட்டும், அதே மாதிரி யூடியூப் கிளாஸஸா இருக்கட்டும், பெய்ட் கிளாஸஸா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இதுக்கு 100% வந்து ரெஸ்பான்சிபிள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நான் தான். ஓகே, ARUNAN sir தான். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் இந்த பேட்ச்ல இருந்துச்சுன்னா நீங்க தாராளமாக கேட்கலாம். ஓகே, இந்த பேட்ச் வந்து நம்ம தான் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காம நீங்க வந்து அட்மிஷன் போட்டு படிக்கிறப்ப இன்னும் நிறைய டேட்டாஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்து நான் கொடுப்பேன். இப்போ WHERE TO STUDY பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும் என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இதை நடத்துகிற விதத்துல ப்ராப்பரா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சரைஸ்டா ஓகே வித் ஒரு ஸ்டோரி போர்டை சொன்னோம்னு வச்சுக்கலாம், பக்காவா பார்த்தீங்கன்னா நம்மளால புரிய வைக்க முடியும். ஸோ இதற்கான வகுப்புகள் தான் போயிட்டு இருக்கு. ஓகே, இதுக்கப்புறம் ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்மளோட டீம்ல ஓகே ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிஸும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டாபிக்கான where to study, how to study எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு ரெஃபரன்ஸ் புக் பொறுத்தளவுக்கு நான் இப்போதைக்கு 100% ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக் வந்து முடிங்க. ஓகே, ஸ்கூல் புக்கை முடிங்க. முடிச்சதுக்கு அப்புறம் நாட்கள் ஆக ஆக ஓகே நான் உங்களுக்கு வந்து other sources, okay other authors இருக்காங்க தெரியுங்களா, அவங்களோட புத்தகங்கள் அப்படின்றது பார்த்தா ஓகே நான் வந்து இன்ஸ்டிடியூஷன் புத்தகங்கள் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஓகே, பர்டிகுலரா ஒரு சில ஆத்தர்ஸ் இருக்காங்க தெரியுங்களா, அவங்களோட புத்தகங்கள் நான் சஜஸ்ட் பண்றேன். நீங்க தாராளமா அதை வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும்ப்பா. ஓகே, இப்போ வந்து இது எல்லாமே அங்க இங்க இங்கன்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகே, நம்மளால பள்ளிப்பாட புத்தகத்துல ஒவ்வொன்றா ஓகே கம்பைல் பண்ணி படிக்கிறதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு ஒர்க் தான். அதனால மாணவர்களுக்காக நான் வந்து புதுசா ஒரு இனிஷியேட் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் ஓகே நம்மளுக்கு ஆனுவல் பிளானர் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி அண்டு ஐஎன்எம்கான ஓகே தமிழ் மற்றும் ஆங்கில வழியில பார்த்தீங்கன்னா புத்தகம் தனித்தனியா பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓகே விட போறேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30% வந்து கண்டென்ட் ஒர்க் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. ஓகே, அதாவது நம்மளோட அடாவோட சார்பாக தான் பார்த்தீங்கன்னா அந்த புக் அப்படின்றத கொடுக்க போறேன். ஸோ இதுல வந்து ஒரு சின்ன டேட்டா கூட ஸ்கூல் புக்ல இருந்து மிஸ் ஆயிருக்காது. ஓகே, அப்போ ஸ்கூல் புக் கண்டென்ட் பிளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கண்டென்ட் பிளஸ் வந்து என்னோட கண்டென்ட். ஓகே, நான் வந்து அதர் சோர்சஸ் படிச்சிருக்கேன் தெரியுங்களா, அந்த கண்டென்ட்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவா ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸா ப்ராப்பரா கொடுக்க போறேன். இந்த புத்தகம் ஓகே டிசம்பர் மந்த்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட அடால வந்து அவைலபிளா இருக்கும்பா. ஸோ நான் ஒரு 15 டேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா முடிச்சிடும். அந்த புக் ஒர்க் தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 படிக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் பொருந்தும் இந்த ஹிஸ்டரி புக். சரிங்களா? ஸோ சப்போஸ் நீங்க ஹிஸ்டரி புக் வாங்குறன்ற ஒரு மைண்ட் செட்ல இருந்தீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 20 டேஸ் மட்டும் நீங்க வெயிட் பண்ணுங்க. ஓகே, தரமான புத்தகம் வேற எங்கேயுமே கொடுக்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்டான ஒரு கண்டென்ட் வித் MCQ கொஸ்டின்ஸோட ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸோட நான் வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டா வந்து கொடுக்குறேன்.
சரிங்களா? இப்போதைக்கு நீங்க ஸ்கூல் புத்தகத்தை படிச்சுட்டுங்க. ஒன்ஸ் நம்ம அடால ரொம்ப குறைவான விலைவுக்கு தான் நான் வந்து இது வந்து கொடுக்க சொல்லியிருக்கேன். ஓகே, கண்டிப்பா அது வந்து என்ன ரேட் அப்படின்றது நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ அது ஓரியன்டா பார்த்தீங்கன்னா ஓகே ப்ராப்பரான ஓகே விஷயங்கள் அப்படின்றது நம்ம வந்து பண்ண போறோம்ப்பா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹிஸ்டரிக்கான where to study. அதே மாதிரி நான் இனிஷியலாக சொன்ன மாதிரி தான் நம்மளோட அடா 24/7ல லட்சியம் அப்படின்ற ஒரு பேட்ச் இப்போ பார்த்தா குழந்தைகள் தினம் அப்படின்றது போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து 14ஆம் தேதி. இதற்காக பார்த்தீங்கன்னா ஓகே அடால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க இந்த பேட்ச் வாங்குனீங்க அப்படின்னா டபுள் வேலிடிட்டி. ஓகே, ஸோ அதான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், 2 ஆண்டுகள் நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ 2025ல நீங்க வாங்குறீங்க அப்படின்னா 2027 வரை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்ச் பா. ஸோ இந்த பேட்சோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். ஓகே, மறக்காம இந்த டிஸ்கிரிப்ஷன் நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ லட்சியம் TNPSC group 4 foundation batch அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா ஓகே இங்க மோர் ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்களா. ஸோ இதுல ஓகே என்னோட கோட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும் Y836 இதான் என்னோட கோட். ஓகே, என்னோட கோடு போட்டு நீங்க வாங்குறப்ப ஓகே கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் ஆஃபர் கிடைக்குதுன்னா 600 ரூபாய் ஆஃபர் கிடைக்குது. 2749 ரூபாய் மதிப்புள்ள இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா 2144 ரூபாய்க்கு கிடைக்குது வித் 24 மந்த். ஓகே, அதான் 2 வருஷத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த பேட்ச்ல எந்த ஒரு குறைகள் வராது. ஓகே, மேக்ஸிமம் இது வந்து நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட அத்தாரிட்டி இருக்கிறதா இந்த எந்த ஒரு குறையும் வராது. இன்கேஸ் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா என்னோட மெயில் ஐடிக்கு நீங்க தாராளமாக என்ன கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? எஸ், ஓகேப்பா. என்னோட கோட் வந்து Y836. நீங்க யாராவது பேட்ச் வாங்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா தாராளமா என்னோட கூப்பன் கோட் வந்து யூஸ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 22% அப்படின்றது ஒரு பெஸ்டான ஆஃபர் கிடைக்குது. கண்டிப்பா உங்களுக்கு ஹிஸ்டரி, INM, Tamil Nadu history எல்லா டாபிக்குமே பார்த்தா அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்து கொடுக்க போறோம். சரிங்களா? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து தெளிவா முடிவு பண்ணிட்டேன். இந்த குரூப் 4 2026 நம்ம அடால படிக்கின்ற மாணவர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு அரசு வேலை அதை வாங்கி கொடுக்கறதுக்கு ஓகே நம்ம சைட்ல இருந்து என்னென்ன எஃபோர்ட் போட முடியுமோ எல்லாத்தையும் நான் போடுறதுக்கு 100% ரெடி ஆயிட்டேன். ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நம்மளோட பேட்சை ஜாயின் பண்ணி கண்டிப்பா அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? எஸ் மக்களே, கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரத்துல இன்னொரு வீடியோல நம்ம வந்து சந்திப்போம். சரிங்களா? அரசு வேலை லட்சியம் 2026 நிச்சயம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோ முடிக்கிறேன். I wish all the very best. நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும். 2026 கண்டிப்பா அரசு வேலை அப்படின்றது ஒரு உறுதி. ஓகே, அதற்கு நம்மளோட முழு உழைப்பையும் நீங்க வந்து போடுங்க. எங்களோட உழைப்பை போடுறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். நீங்க போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த 2026 அனைத்தும் சாத்தியமாகும். I wish all the very best. Thank you all.